என்னம்மா நீ மட்டும் தான் வந்திருக்க ஊருக்கு? இங்க மாப்பிள்ளை எங்க வரலையா?
அப்பா நேற்று ஒரு கோழி அடிச்சு குழம்பு வைக்கின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டாருப்பா. நானும் குழம்பெல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். அப்புறம் அவர் வந்து சாப்பிட்டாரா?
ஆ சரி, அதுக்கும் மாப்பிள்ளை வராததுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்குப்பா, அவர் கோழி அடிக்கத்தானே சொன்னாரு. அதனால அடிச்சுட்டு மா குழம்பு கொதிச்சிருந்துச்சா உள்ள தூக்கி போட்டேனா, அதுவும் வெந்து முடிச்சிருச்சா.
சரி, அப்புறம் என்ன ஆச்சு? சாப்பிட்டாரா மாப்பிள்ளை வந்து? நல்லா இருக்குன்னு சொன்னாரா?
இல்லப்பா, அது மட்டும் சொல்லலப்பா. இது என்ன குழம்பு அப்படின்ட்டு நீ நல்லா திட்டி விட்டுட்டாருப்பா.
என்னது திட்டி விட்டாரா? மாப்பிள்ளை எதுக்கு இப்படிலாம் செய்றாரு? அப்படி நீ என்னத்த செஞ்ச? இன்னும் உப்பு காரம் கம்மியா போட்டியா? வாங்க மாப்பிள்ளை, நீங்களும் வந்திருந்தீங்களா? சரி சரி. என்ன இவ என்னமோ சொன் சொன் செஞ்சாலாம், நீங்க என்னமோ அதை திட்டுனீங்களா? என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அதுவும் மாமா கேக்குறீங்க? நேற்று இவளை கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொன்னேன். இவன் என்ன செஞ்சுட்டா, கோழியை அடிச்சுட்டு வெட்டாம கூட குழம்புக்குள்ள தூக்கி போட்டிருக்கா. அதை நான் பார்த்துட்டு அப்புறம் என்ன சொல்றது நான்?
அப்படியா பண்ணா இவ?
ஆமா மாமா, இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்றது?
அடியே, நீயும் உங்க அம்மா மாதிரி அப்படியே பிறந்திருக்க. உங்களை வச்சு.